டேய், இங்க வாடா.
தாவா யார பார்த்துட்டு ஜான்ற என்னடி?
ஏதோ ஆரன் வச்சிருக்கியாமே, எங்க அடிச்சு காட்டு.
ஆரன் அதை எப்படி அடிச்சு காட்டுறது?
அது எப்படி அடிக்கிறதுன்னு நான் காட்டுறேன், இங்க வா. நீ கெட்ட கெட்டக்கு என் தங்கச்சி வேற கேக்குதாடா உனக்கு?
நீ தான் கோர்த்து விட்டியாடா?
Flashback.
நீ இங்கதான் இருக்கியா? சரி, உட்காலுங்க.
அக்கா வீட்டுல சமைச்சுக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு கார்ல ஆரன் 3 டைம் அடிக்கிறேன், நீ வர்றியா? உட்காலுக்கு தெரியாம 2 பேரும் ஓடி போயிடலாமா?
கார் வாங்கிட்டியா மாமா?
ஆறு வாங்கல, கார் ஆரன் தான் வாங்கியிருக்கேன்.
ஆரன் தான் வாங்கியிருக்கியா? சிப்பே.
ஓ, ஆரண்டே வாங்கியிருக்கீங்களா?
நீ எப்படா இங்க வந்த?
கோத்து விட்டுருவான்.
அடிக்கவா ஆரனு?
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.